Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு நீங்கள் யார்? இப்போ நீங்கள் யாருன்னு நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? உங்கள் பேரை சொல்வீங்க, எவ்வளோ படிச்சிருக்கேன்னு சொல்லுவீங்க, அப்புறம் வந்து எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு சொல்லுவீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பிள்ளை இருக்குது, இதெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் யார் அப்படின்ற கேள்விக்கு கரெக்டான பதில் என்ன தெரியுமா? உங்கள் வார்த்தை தான் நீங்கள். நீங்கள் உங்கள் வார்த்தையில் எவ்வளவு உண்மையாக இருக்கிறீங்களோ அதுதான் உண்மையான நீங்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்க வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஷாப்பிங் போகலாம், கரெக்டாக அஞ்சு மணிக்கு தெருமுனைக்கு வந்துருங்க, நானும் அங்கே வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. நீங்களும் ஓகேன்னு சொல்கிறீங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கு நீங்கள் அங்கே நிற்கிறீங்க. அவங்கள காணும், அவங்க அஞ்சரைக்கு வராங்க, சாரின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அப்புறம் இன்னொரு தடவை திருப்பி இதே மாதிரி ஆகுது. அவங்க உங்களை ஒரு இடத்துல வந்து நிற்க சொல்ல, கரெக்டாக ஒரு டைமை சொல்ல, நீங்களும் கரெக்டாக போயிடுறீங்க. ஆனால் அவங்க ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக வராங்க. அப்போவுமே உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குது, என்னடா இவங்க சொன்ன டைமுக்கு வரமாட்டேன்றாங்களே. அப்புறம் இன்னொரு தடவையும் அதே மாதிரி ஆகுது. அப்படி ஆன உடனே நீங்கள் இப்போ அவங்கள ஒரு கணக்கு போட்டுட்டீங்க. அதாவது இவங்க சொல்கிற வார்த்தைக்கும் இவங்களுடைய நடத்தைக்கும் சம்மந்தமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூப்பிடுறாங்க, இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கடைக்கு போகணும், நான் கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்துடுறேன், நீங்களும் வந்துருங்கன்னு அவங்க சொல்ல, நீங்களும் சரின்னு சொல்ல. ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு கணக்கு போட்டு வச்சிட்டிங்களே, இவங்க அஞ்சு மணின்னு சொன்னால் அஞ்சரைக்கு தான் வருவாங்க, நம்ம எதுக்கு போய் அங்கே அஞ்சு மணிக்கே நிற்கணும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அஞ்சரைக்கு போகிறீங்க. ஏன்னா அந்த அவங்களுடைய வார்த்தை அவங்க நடக்க ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் இப்போ அவங்கள அசஸ் பண்ணிட்டீங்க. இப்போ ஒருத்தவங்க உங்கள்கிட்ட அவங்கள பற்றி கேட்குறாங்க, ஒன்று நீங்கள் சொல்கிறீங்க, ஓ அவங்களா, அவங்க வந்து ஒரு டைமுக்கு வரேன் அப்படின்னு சொன்னால் வரவே மாட்டாங்க, half an hour forty five minutes லேட்டாக தான் வருவாங்க, அவங்க எப்போவுமே அப்படிதான்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த கதையை நீங்கள் வந்து சின்ன வயசில் கேள்விப்பட்டு இருப்பீங்க, புலி வருது புலி வருதுன்னு ஒரு கதை. அதாவது ஒரு சின்ன பையன் கிராமத்தில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். பக்கத்து தோட்டத்தில் வயலில் எல்லாத்துலேயும் வேலை ஆட்கள்லாம் வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவன் இங்கிட்டு ஆடை மேய்ச்சிட்டு இருக்கான். அப்போ இவனுக்கு போர் அடிக்குது. சரி, இந்த ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் நம்ம ஏமாற்றி பார்ப்போமே, அப்படி ஏமாறுறாங்களான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இவன் என்ன சொல்கிறான், திடீர்னு கத்துறான், ஐயோ புலி வருது புலி வருது புலி வருது அப்படின்ட்டு. உடனே அந்த பக்கத்து வயலில் தோட்டத்துலலாம் வேலை பண்ணிட்டு இருந்த ஆட்கள் எல்லாம் ஓடி வராங்க, ஐயோ எங்கே புலி எங்கே புலி அப்படின்னு சொல்லி வர்றாங்க. இவன் சிரிக்கிறான். என்னடா சிரிக்கிற அப்படின்னு கேட்டால், இல்லை புலியெல்லாம் இல்லை, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அப்படின்னா. உடனே அவனை திட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஒரு நாள் இவன் இன்னும் இவங்களை ஒரு தடவை ஏமாற்றி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே மாதிரி ஐயோ புலி வருது புலி வருது ஆடு கடிக்குது கடிக்குதுன்னு ஓடி வாங்க ஓடி வாங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். அவங்க திருப்பியும் எல்லாரும் ஓடி வராங்க, ஐயோ பையன் கத்துறானேன்னு சொல்லி ஓடி வந்தா இங்கே அவன் திருப்பியும் சிரிச்சிட்டு இருக்கான். கேட்டதுக்கு இல்லை நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அப்படின்னு.
எல்லாம் கோவத்தில் எல்லாம் திட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் திருப்பி இதே மாதிரி இவன் கத்துறான். திருப்பியும் அந்த ஜனங்களில் ஒரு சிலர் வந்து ஏமாந்து போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இவன் மேலே பயங்கர கடுப்பு. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் உண்மையிலேயே புலி வந்துருச்சு. புலி வந்து இவனுக்கு ஒரு ஆடை கடிக்குது. பயந்துட்டான், கத்துறான், ஐயையோ புலி வந்துருச்சு, ஆடை பிடிக்குது, ஓடிவாங்க ஓடிவாங்க. எல்லாரும் கேட்டாங்க இவன் கத்துறத. ஆனால் உடனே அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க, இவன் எப்போவுமே இப்படி தான் நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கான், அவன் இப்போவும் அப்படி தான் செஞ்சுட்டு இருப்பானா இருக்கும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு யாருமே அவன் உதவிக்கு போகலை. பார்த்தீங்களா, அவன் ஒவ்வொரு தடவையும் அவனுடைய வார்த்தையில் உண்மை இல்லாமல் இருந்ததுனால அதை வச்சே அவனை கணக்கு போட்டுட்டாங்க. நாமளும் அப்படி இருக்கக்கூடாது. கடவுளை பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. பைபிளில் கொடுத்துருக்கிற எல்லா வார்த்தைகளும் உண்மையான வார்த்தைகள். அவர் நமக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்கிறார்னா அது நிச்சயமாகவே அவர் நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். ஏன்னா அவருடைய வார்த்தைக்கு அவர் அவ்வளோ மதிப்பு கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ரெண்டாவது வசனத்தில் என்ன போட்டிருக்கு? உமது சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். அவ்வளோ தூரத்துக்கு அவருடைய வார்த்தையை அவர் உயர்வாக நினைக்கிறார், மேக்னிஃபை பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த உலகத்தில் வந்து எப்படி வாழணும், எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், அழகாக ஒரு ரோல் மாடலாக நமக்கு வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கிறாரு. அவர் நடந்தபடியே நீங்களும் நடக்கணும்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. அப்போனா நாம் அவரை பார்த்துட்டே அவர் எப்படி எப்படி இருந்தார் அதெல்லாம் பைபிளில் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதை பார்த்து நம்ம அதே மாதிரி நடக்கணும். இப்போ ஒருவேளை நீங்கள் உண்மையை பேசுகிறவங்களா இல்லாமல் இருக்கலாம், ஒரு வார்த்தை யாருக்காவது சொன்னீங்கன்னா அதில் பின்னால் போகிறவங்களா இருக்கலாம், ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க ஆனால் அதை நிறைவேற்றாதவங்களா இதுவரைக்கும் இருந்திருக்கலாம், பரவாயில்ல. ஆனால் இனிமே உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களை பற்றி யாராவது சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அவங்களா ரொம்ப வார்த்தையில் சுத்தமுள்ளவங்கங்க, உண்மையாக பேசுவாங்க, ஒரு காரியம் சொல்லிட்டாங்கன்னா அதன்படியே நடப்பாங்க, பின்னால் போகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க உங்களுடைய ப உங்களை பற்றி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நீங்கள் யாருன்னு உங்கள் வார்த்தையை வச்சு அவங்க உங்களை அசஸ் பண்ணணும். நீங்கள் புலி வருதுன்னு சொன்னீங்கன்னா புலி அங்கே வந்திருக்கணும். சும்மா பூச்சாண்டி காட்டுறதுக்கு பேசக்கூடாது. வார்த்தையில் சுத்தம் வேணும், வார்த்தையில் உண்மை வேணும், கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும். அப்படி வாழ்ந்து பாருங்களேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.